கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாளில் ஒரு புதிய கிருபைகளோடு உங்களை சந்திப்பாராக. மார்க் 9:22 இவனை கொல்லும்படி அநேக நேரம் தீயிலும் தண்ணீரிலும் தள்ளிற்று. நீர் ஏதாகிலும் செய்யக்கூடுமானால் எங்கள் மேல் மனதிறங்கி எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி அவன் தகப்பனார் மகனுக்காக வேண்டுகிற ஒரு ஜெபத்தை தான் அங்கே நாம் பார்க்கிறோம். இந்த சம்பவத்தை நீங்கள் பார்க்கும்போது சிறு வயதிலிருந்தே ஒரு மனிதன் பயங்கரமான பிசாசின் பிடியினாலே பலவிதமான தொந்தரவுகளினாலே அவப்பட்டு கொண்டு அவங்க வாழ முடியாமல் கஷ்டப்படுகிறதை பார்க்கிறோம். அவருடைய தகப்பன் அநேக இடங்களுக்கு அந்த மகனை தூக்கி சென்று அலைந்து முயற்சி செய்துவிட்டு கடைசியாக ஆண்டவரிடத்திலே வருகிறான். ஆண்டவரிடத்துல வந்து சொல்லுகிற வேளையில ஆண்டவர் என்ன சொல்லுகிறான்? ஆண்டவரிடத்துல என்ன சொல்லுகிறான்? ஆண்டவரே, இவனை தீயிலும் தண்ணீரிலும் தள்ளிற்று. என்னது? கொல்லும்படி அநேக தரம் தீயிலும் இவனை தண்ணீரிலும் தள்ளிற்று. நீர் ஏதாவது செய்யக்கூடுமானால். இன்னைக்கு உலகத்துல எங்க போனாலும் இந்த சத்தம் இன்னைக்கு தொனித்து கொண்டே இருக்கிறது. எங்க போனாலும் மனுக்குலத்தினுடைய பரிதாப வார்த்தை, பிச்சைக்காரர்கள் மத்தியில ஏதாவது கொடுங்கள். அதே மாதிரி மருத்துவமனையில போனாலும், நோயாளிகள் மத்தியில போனாலும், மரண போராட்டத்தில் எந்த பக்கம் திரும்பினாலும் கெட்டு வாழ்ந்து நன்மை செய்ய முடியாத மக்கள் எத்தனையோ பேர். ஆறுதலுக்காக ஏதாவது செய்யக்கூடுமான்னு செய்யுங்க, இரக்கம் செய்ய ஏதாவது கூடுமானா செய்யுங்க என்று சொல்லி கெஞ்சுகிற சத்தத்தை நாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் நாம் நம்முடைய வாழ்க்கையில அநேக நேரங்களில் அந்த சத்தத்தை கேட்டாலும் கூட நாம் அதை அமைதியாக விட்டு விடுகிறோம். ஆனால் ஆண்டவர் என்ன செய்தார்? அவனை பார்த்து அதை அதட்டி விரட்டி அவனுக்கு சுகத்தை கொடுத்து வெற்றியை கொடுத்து வழிநடத்தினார். அதை போல நாமும் கூட சில நேரத்தில் கஷ்டப்படுகிற மக்களை பார்த்த உடனே ஒதுங்கி செல்லாதபடி அவர்களை கேட்டறிந்து அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்ல ஆண்டவர் விரும்புகிறார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல காரியத்தை நீங்கள் செய்யும்போது, நீங்கள் உதவி செய்யும் போது, மற்றவர்களுக்காக நீங்கள் பரிதவிக்கும் போது, மனமிறங்கும் பொழுது கர்த்தர் உங்க காரியங்களிலே மனமிறங்கி உங்களுக்கு உதவி செய்து வழிநடத்துவார் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. அப்படி நிலைமையில கர்த்தருடைய கரத்துல நீங்கள் ஒப்பு கொடுத்து செபிங்க. கர்த்தருக்காக அப்படி வாய்ப்புகள் ஏதாவது கிடைக்குமானால் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்க. தேவ கிருபை உங்கள் மேல பெருகும். கர்த்தர் ஆசீர்வாதம் உங்கள் மேல் தங்கும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து வழிநடத்துவார். அப்படிப்பட்ட கிருபைகளை உங்களுக்கு தந்து வழிநடத்துவாராக. தொடர்ந்து சோமனம் நல்ல தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து இந்த மக்களை, பிள்ளைகளை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து இப்படிப்பட்ட கிருபையில வளர பெருக, தேவ கிருபை நாளுக்கு நாள் வளர்ந்து பெருக ஆண்டவரை அவருக்கு அனுகிரகம் பண்ண ஜெபிக்கிறோம். இயேசு நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.